தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள 3 விஷயங்கள் இருக்குது. முதல்ல கல்வி. படிப்புன்னு ஒன்று இல்லைன்னா நம்மளை எல்லாருமே தட்டி தான் வைப்பாங்க. அந்த கல்வியின் மூலம் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அல்லது தொழில் வாய்ப்பு அது இருந்தால் தான் நமக்கு ஓரளவுக்கு தன்னம்பிக்கை எழுந்து பார்க்கும். மூணாவது விஷயம், அந்த வேலைக்கோ இல்லை அந்த தொழிலோ செய்து நீங்கள் ஒரு வருவாய் ஈட்டுறீங்க இல்லையா, அந்த வருவாயில் ஒரு 100 ரூபாய் உங்கள் கையில் நின்னா கூட அந்த 100 ரூபாயை யாரோட பர்மிஷனும் கேட்காம நீங்கள் அதிகாரப்பூர்வமாக செலவு பண்ணுறீங்க இல்லையா, அதுதாங்க நிதி சுதந்திரம். இந்த 3 விஷயங்கள் உங்ககிட்ட இருந்தாதான் நீங்கள் முழுமையாக நிதி சுதந்திரம் அடைந்தீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு 30 வருஷம் முன்னாடி கூட நல்லா படித்தவங்க, நல்ல பொசிஷனில் இருக்கவங்களுக்கு கூட இந்த நிதி சுதந்திரம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி ஒரு 10th படித்தவங்க, 12th படித்தவங்க கூட இன்றைக்கி நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்களுடைய உழைப்பை வச்சு உங்களால் ஒரு 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னிச்சையாக உங்களால் ஒரு வருமானம் ஈட்ட முடியுது. அந்த வருமானத்தை வச்சு எப்படி நீங்கள் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் டைமில் உங்களுக்கே ஒரு நிதி சுதந்திரமாக ஒரு பென்ஷனை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு உண்டான 5 முக்கிய விஷயங்களை இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்ன அந்த 5 விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம எந்த தொழிலோ இல்லை விளையாட்டோ இல்லை படிப்போ ஸ்கூல் போகிறோன்னா கூட முதல்ல ஒரு 3 ரூல் இருக்கும். அதை வந்து கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஃபைனான்ஸில் 3 விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேறு எதுவுமே பண்ணலன்னா கூட இந்த 3 விஷயங்கள் உங்களை பாதுகாக்கும். அதை பற்றி முதல்ல பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக, நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் நம்மளை வந்து மோசடி பண்ணுறதுக்கு, ஃப்ராடு பண்ணுறதுக்குன்னே ஒரு பெரிய கூட்டமே அலையுது. அந்த கூட்டத்துக்கிட்டேருந்து நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்து நம்ம வருமானத்தை பாதுகாக்கிறது, அது ரெண்டாவது விஷயம். மூணாவது, நிறைய பேர் இப்போ வந்து சோஷியல் ப்ரெஷர்னால ஆடம்பரமாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்கள், சொசைட்டியில் நான் ஒரு பெரிய ஆள்னு ப்ரூவ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயங்களுக்காக பெரிய அளவில் கடன் எடுத்து ஒரு 20 வருஷமாக அந்த கடனை அடைக்க முடியாமல் சில சமயம் அந்த குடும்பமே கடனில் மூழ்கி உயிரே போகிற அளவுக்கெல்லாம் நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து வாழ்க்கையில் எது முக்கியம், எதுக்காக கடன் எடுப்பது ஆரோக்கியம், எதுக்காக கடன் எடுக்கக்கூடாது, அந்த விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆரோக்கியமாக இன்னைக்கு இருக்கோம், ஆனால் இன்னைக்கு அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி மூச்சு காற்று நமக்குள்ளே போச்சு, வெளில வரலன்னா அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஒரு நித்தியமில்லாத ஒரு வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறது, அது ரொம்ப முக்கியம். நம்மளால் பெரிய அளவில் சேமிக்க முடியல, முதலீடு பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு முக்கியமான இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை வச்சு எப்படி நம்ம குடும்பத்தை, நம்ம குழந்தைங்கள நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லாஸ்ட்லி, இந்த 4 நிலைகளையும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க, உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக மாதம் ஒரு 10,000 ரூபாய், இல்லை ஒரு 1000 ரூபாய், இல்லை ஒரு 2000 ரூபாய், உங்கள் தகுதியும் உங்கள் வேலைக்கு ஏற்ப மாதிரி என்ன சேர்க்க முடியுதோ அதை எப்படி நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா அதுக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட். ஏன்னா இன்றைக்கி கை கால்லாம் நல்லா இருக்குது, நமக்கு வேலைக்கு போகலாம். 20 வருஷம் கழித்து இதே நிலைமை இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த 20 வருஷம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, அந்த 20 வருஷத்தில் காசை சேர்த்து எப்படி நீங்களே உங்கள் புருஷனையோ இல்லை உங்கள் குழந்தைங்களையோடு நம்பாமல் சுதந்திரமாக தன்னந்தனியாக உங்களுக்கே நீங்கள் எப்படி ஒரு பென்ஷன் கிரியேட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு வழியை பார்க்க போகிறோம். முதல்ல உங்ககிட்ட வருமானம் மாதம் தோறும் சம்பளம் வந்ததும் எல்லா செலவையும் பண்ணிட்டு கடைசியில் காசு இருந்தால் சேமிப்பேன், இல்லைன்னா சேமிக்க மாட்டேன், அந்த கதையே வேண்டாம். முதல் செலவு சேமிப்பாக இருக்கணும். ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, பரவாயில்ல, ஒரு 1000 ரூபாயை எடுத்து முதல் செலவாக போட்டுடுங்க. ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போடுங்க. வேற ஒன்றும் இல்லையா ஒரு தங்கச்சீட்டு வாங்குறீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்ட்ருமெண்ட் எதுனாலும் பண்ணுங்க. ஆனால் 1ஆம் தேதி வந்தோடனே முதல் செலவு சேமிப்பாக தான் இருக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து எந்த விஷயத்தில் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் இல்லையோ இருக்கோ, ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாரும் புலி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் budget போட்டு பட்ஜெட்டுக்குள்ளே குடும்பத்தை கட்டுப்பாடோடு நடத்துறது. அதனால் நீங்கள் 9,000 இருந்தாலும் குடும்பம் நடத்துவீங்க, 4,000 இருந்தாலும் குடும்பம் நடத்துவீங்க. எங்கே போய் எப்படி காசு மிச்சம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டிசிப்ளின்டாக மாதம் மாதம் முதல் செலவு சேமிப்புன்னு அந்த பழக்கத்தை உண்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேமிப்பு சீராக இருக்கும், இல்லைன்னா செலவு தான் சீராக இருக்கும். ரெண்டாவது, எந்த கடனெல்லாம் நம்ம வந்து நல்ல கடன், எந்த கடன் நம்ம வாங்கலாம், எது வாங்கக்கூடாதுன்னு. நீங்கள் வந்து ஒரு நிலமோ வீடோ ஒரு தொழில் முனைய போகிறீங்க, அதுக்கு ஒரு கடன் வாங்குறீங்க, அதுக்கு நீங்கள் கடன் தாராளமாக வாங்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வண்டி வாங்க போகிறேன், இல்லை ஏதோ மொபைல் ஃபோன் 20,000 கொடுத்துட்டு நான் 2 வருஷம் இஎம்ஐ கட்ட போகிறேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடன் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு சுத்தமாக வேஸ்ட்டு தான். மூன்றாவது விஷயம், நீங்கள் கூட்டு வட்டி அப்படின்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. இங்கிலீஷில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பேங்க்கில் போயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போயோ நீங்கள் ஒரு 1 லட்சம் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 7% வட்டி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா வருஷம் வருஷம் வட்டியை கொடுத்துருவாங்க. ஆனால் 10 வருஷம் கழித்து கூட அந்த 1 லட்சம் 1 லட்சமாகவே தான் இருக்கும். செடி வச்சா கூட அது வளர்ந்து மரமாகி காய்த்து பூத்து கனித்தெல்லாம் கொடுக்குது. ஆனால் பேங்க்கில் 1 லட்சம் போட்டிங்கன்னா 10 வருஷம் கழித்து அது ஒன்றுமே இம்ப்ரூவே ஆகாது. ஸோ அந்த மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போங்க. எதெல்லாம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா ரொம்ப எளிமையாக போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஆர்டி, ரெக்கரிங் டெபாசிட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது பேங்க்லேயும் இருக்கும். இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் முடிஞ்ச வரை அதில் வந்து உங்கள் காசை சேருங்க. ஏன்னா அதுதான் படிப்படியாக உங்கள் காசை பெருக்கிற ஒரு மார்க்கம். நேத்தி கூட டாக்டரோட ட்ரெயினில் வரும்போது சொன்னாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இந்த மாதிரி முந்தா நேற்றுக்கு தான் காசை இழந்தாங்க. ஒரு 2400 ரூபாய் பொருள் வாங்குறதுக்கு போய் அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த காசையுமே இழந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்தில் இந்த மோசடிகள் நடக்குது. முதல்ல நமக்கு நேரடியாக நடக்குது. நமக்கு தெரிஞ்சவங்களோட தெரிஞ்சவங்கன்னு சொல்லி ஒருத்தர் வருவாங்க. நீங்கள் 10,000 ரூபா போடுங்க, அடுத்த வாரமே 20,000 ஆகிடும். இல்லை நீங்கள் 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மாதம் 20% ரிட்டர்ன் தரோம் இப்படின்னாலும் அவங்க ஆசையை தூண்டுவாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸை நம்பி சீக்கிரமாக பணக்காரங்களாகலாம், சீக்கிரமாக பணத்தை பெருக்கலாம்னு நினச்சி ஏமாந்தவங்க கூட்டம்தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. தினம் தினம் புதுசு புதுசாக ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் கடையை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்குள்ள ஆழ் மனசில் இருக்கிற ஆசைகளை தூண்டி விட்டு நம்ம காசை பறி கொடுக்க வைக்கிறாங்க. ஸோ யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு வருஷத்துக்கே 10%க்கு மேலே ரிட்டர்ன் தரோம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக மோசடி. அங்கேருந்து வெளில வந்துருங்க. இதை உங்களுடைய ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை நீங்களே காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அந்த பேராசை அப்படிங்கிற வலையில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா அதுதான் முதல் படி உங்களை வலையில் சிக்க வச்சு உங்களை மோசடி செய்யறதுக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு யார்கிட்ட மொபைல் ஃபோன் இல்லை? எல்லார்கிட்டையும் இருக்குது. இந்த மொபைல் ஃபோனில் அத்தனை மோசடியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. எஸ்எம்எஸ்ல மோசடி, வாட்ஸ்அப்பில் மோசடி, கால் பண்ணி மோசடி, ஜிபேல மோசடி, தினம் தினம் புதிய புதிய நவீன வழியை கண்டுபிடிச்சு உங்களை மோசடி பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியலையா, அந்த லிங்கையே தொடாதீங்க. யார் ஓடிபிங்கிறது தான் உங்களோட சாவி. அது யார் கேட்டாலுமே யார்கிட்டையுமே கொடுக்காதீங்க. ஒரு அதிகாரியே கேட்டால் கூட கொடுக்காதீங்க. அது கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து மொத்த காசும் போயிடும். ஸோ இந்த இன்னொரு விஷயம் கூட இப்போ பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, நீங்கள் லாட்ரியில் வின் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ரீஃபண்ட் இருக்குது, அதுக்காக ஒரு 100 ரூபாய் கட்டுங்க, நாங்கள் உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாமுமே மோசடி தான். எப்பயுமே உங்களுக்கே தெரியும், ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இடத்துக்கு போகணும். யாராவது சுலபமாக 10,000 ரூபாய் நம்மளுக்கு கொடுப்பாங்களா? நிச்சயமாக பிரச்சனை தான் நம்மளை இந்த மாதிரி சுலபமாக தேடி வருமே ஒழிய நம்மளுக்கு யாருமே இலவசமாக எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. ஸோ பிளாக்மெயில் பண்ணி தான் உங்களை மோசடி பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இதை விழிப்புணர்வாக சொல்லி கொடுங்க. எல்லாரையுமே அலர்ட்டாக வைங்க. ஒரு கம்யூனிட்டியே அலர்ட்டாக இருந்ததுன்னா அந்த இடத்துல அந்த மோசடி பண்ணுறவன் வந்து கடையே போட முடியாது. அவன் எப்படி அவன் வியாபாரத்தை பண்ணுவான்? அவன் மூட்டையை கட்டிட்டு போய் தான் ஆகணும். ஒன்ஸ் நீங்கள் வந்து சம்பாரித்த காசை மோசடியிலேருந்தெல்லாம் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னா அடுத்தது என்ன விஷயம்னா, இன்றைக்கி பெரும்பாலான பேருக்கு கடன் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. நீங்கள் ஒரு வேலையில் இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி.
தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஆனாலுமே உங்களுக்கு கடன்கிற விஷயம் இன்றைக்கி 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இன்றைக்கி நல்லாவே கிடைக்கிது. ஸோ இந்த கடன் வந்து நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் படிக்கிறோம், டிவியில் பார்க்குறோம், கடன் வாங்கி திருப்பி செலுத்த முடியாமல் தற்கொலை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் கேஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த கடனே கெட்டது, அந்த கடனே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா கடன் அப்படிங்கிறது நெருப்பை போன்ற ஒரு விஷயம். அதை வந்து ஒரு தீக்குச்சியை வச்சு நீங்கள் ஒரு விளக்கும் ஏற்றலாம், ஒரு வீட்டையும் கொளுத்தலாம். அதே மாதிரி தான் ஃபைனான்ஸில் கடன் அப்படிங்கிறது நல்ல காரியத்துக்கும் எடுக்கலாம், மோசமாக போகிற காரியங்களுக்கும் எடுக்கலாம். ஸோ நல்ல கடன் எது அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏன்னா கல்வி இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து அடுத்த விடியல். அதனால் இப்போ படிக்கிறதுக்கே காசு இல்லைன்னா நீங்கள் டெஃபினட்டாக எஜுகேஷன் லோன் எடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு நிலம் வாங்க போகிறீங்க, அதுக்கு உங்களுக்கு கடன் வேணும்னா அதுக்கு தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா அந்த சொத்தின் மதிப்பு வளர்ந்து கொண்டே வரப்போகுது வருஷா வருஷம். இதுவே நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் வாங்க போகிறேன், ஒரு 20 லட்சத்துக்கு கார் வாங்க போகிறேன் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அதோட மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது. அதனால் அந்த மாதிரி வேஸ்டான விஷயங்களுக்கு கடனை வாங்காதீங்க, தேவையான விஷயங்களுக்கு மட்டும் வாங்குங்க. இந்த ஆடம்பரமான விஷயங்களுக்கு நிறைய பேர் இப்போ கடன் வாங்க தொடங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு மாயை. இந்த இதில் நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு அடிக்ஷன் ஆகிடும், அது ஒரு போதை ஆகிடும். கடன் வாங்கி பண்ணிக்கலாமே, சாதிச்சுக்கலாமே. நான் கடன் வாங்கி நகை வாங்கிப்பேன், கடன் வாங்கி புடவை கட்டிப்பேன், கடன் வாங்கி கார் வாங்குவேன்னா இதுக்கு எல்லையே கிடையாது. ஏன்னா வருமானங்கிறது ஸ்திரம் கிடையாது. ஒரு வருஷம் நல்லா இருக்கும், ஒரு வருஷம் நல்லா இருக்காது. வேலைங்கிறதே இன்னைக்கு ஸ்திரம் கிடையாது. அதனால் நல்லா சம்பாதிக்கும் போது, நல்ல வருமானம் வரும்போது அதை எப்படி கட்டி காத்து ஃப்யூச்சருக்கு, குழந்தைங்களுக்கு, நம்மளுக்கே ஒரு பென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் ஒரு விஷயம் நான் பார்த்துருக்கேன், எஸ்பெஷலி இந்த சென்னையை விட்டு வெளியே இருக்கிற மாவட்டங்களில் இந்த கந்து வட்டின்னு சொல்கிறாங்க, 2 ரூபா வட்டி, 3 ரூபா வட்டின்னு. பேங்க்லேயோ கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிலேயோ அந்த மாதிரி இடத்துல போய் 10%, 12%, ஏன் உங்கள் தங்க நகையை வச்சு கூட நீங்கள் 8% கொடுத்து லோன் எடுத்துக்கங்க. ஆனால் எப்பேற்பட்ட எமர்ஜென்சியாக இருந்தாலும் இந்த கந்து வட்டிங்கிற விஷயத்துக்கு மட்டும் தயவு செய்து போயிடாதீங்க. ஏன்னா இந்த 2 ரூபா 3 ரூபாங்கிறது ஒரு வருஷத்துக்கே 36% வட்டி கொடுக்குற மாதிரி. நீங்கள் வெறும் வட்டியே கட்டிட்டு இருந்தீங்கன்னா 1 லட்சம் கடன் 3 வருஷத்தில் 2 லட்சம் ஆகிடும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட உங்கள் லைஃபையே, உங்கள் வாழ்க்கையே அவங்களுக்கு ஒரு ஸ்லேவ் மாதிரி, அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி ஆயிடும். அதனால் முடிந்த வரை இந்த 2 ரூபா வட்டி, 3 ரூபா வட்டி, 1.5 ரூபா வட்டி இதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. இது நம்ம வாங்கிறதுனால அந்த கடன் கொடுக்குறவங்களுக்கு தான் ஆதாயமே ஒழிய நம்ம பல ஆண்டுகளாக ஒரு கடனாளியாக தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நம்ம வாழ்க்கை வந்து முன்னுக்கே வராது. அதனால் இது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
இந்த மூன்று நிலைகள் நம்ம தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ட் the family. நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், நல்லா இருந்தாருங்க, 40 வயசு தான் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டார், 32 வயசு தான் ஆக்சிடெண்ட்டில் போயிட்டார். இத்தனைக்கும் தமிழ்நாடு வேறு ஆல் இண்டியா லெவலில் ரோடு ஆக்சிடென்ட்ஸில் ரொம்ப நம்பர் 1 வேறு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் ரெண்டு பேருக்குமே போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு வருஷத்துக்கு 520 ரூபா ப்ரீமியம், அவ்வளோதான். ஒரு மொபைல் சார்ஜே இன்றைக்கி அந்த அளவு ஆயிடுது. அந்த ப்ரீமியம் கட்டினீங்கன்னா 10 லட்சம் உங்கள் லைஃப்பை கவர் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு காரணம், இன்ஃபெக்ஷன், ஆக்சிடெண்ட்டு, எந்த காரணத்துக்காக நமக்கு நம்ம உயிர் போயிடுச்சு அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு 10 லட்சம் சேரும். நம்மளா போய் ப்ரைவேட்டில் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா பல ஆயிரங்கள் கேட்பாங்க. அதை விட இந்த மாதிரி சப்சிடைஸ்டு இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அந்த ஒருத்தர் உங்கள் அந்த குடும்ப தலைவரோ இல்லை தலைவியோ தவறிட்டாங்க அப்படின்னா அதை யாராலையுமே அந்த குடும்பத்துக்கு ஈடு செய்யவே முடியாத ஒரு இழப்பு தான். ஆனால் அந்த ஒரு கஷ்டமான தருணத்தில் ஒரு 10 லட்ச ரூபா வந்ததுன்னா ஒரு தற்காலிகமாக ஒரு சில வருஷங்கள் அந்த குடும்பம் செயல்படுறதுக்கு அது ரொம்ப பேருதவியாக இருக்கும். அதனால் இதை ஒரு செலவாக நினைக்காதீங்க. இது கவர்மெண்ட்டே கொடுக்குற ஒரு சப்சிடைஸ்டு ஸ்கீம். போஸ்ட் ஆஃபீஸ் போய் 520 ரூபா ஸ்கீம் அப்படின்னு கேட்டாலே இந்த 10 லட்சம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பல குடும்பங்கள் என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பாராத மருத்துவ செலவு வந்துருச்சு, முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தமிழக அரசு சார்பிலையும் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லேயும் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் போய் கவர்மெண்ட்டில் என்னெல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது அப்படின்னு நீங்கள் எலிஜிபிளான்னு போய் பார்த்து அதில் என்ரோல் பண்ணிவிடுங்க. சப்போஸிங் நீங்கள் வந்து ஒரு 20,000க்கு மேலே சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமில் நீங்கள் எலிஜிபிளாக இருக்க முடியாது. ஆனால் அந்த ஸ்கீமுக்கு பதிலாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு கம்மியான ப்ரீமியம் கட்டி ஒரு 3 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் ப்ரீமியம் எடுத்துக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு டாட்டா இல்லைன்னா பஜாஜ் ரெண்டு கம்பெனிஸும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வழங்குறாங்க, நாங்கள் அதில் என்ரோல் ஆகணும்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன் நான் திருப்பி திருப்பி போஸ்ட் ஆஃபீஸ் போங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, அங்கே தான் நமக்கு சப்சிடைஸ்டு ப்ரீமியமில், அதாவது கம்மியான ஒரு ப்ரீமியம் அமௌண்ட்டுக்கு நமக்கு கிடைக்குது. இதே 5 லட்சம் ப்ரீமியம் நீங்கள் ப்ரைவேட்டாக போய் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக இதை விட பல மடங்கு ப்ரீமியம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அதை எக்ஸ்ட்ரா எடுக்கிறது தான் எடுத்துக்கோங்க. ஆனால் பெரும்பாலான குடும்பங்களுக்கு இந்த மாதிரி கம்மி ப்ரீமியம் எடுக்கிறது தான் முடியும். ஸோ நம்ம வந்து பெருசாக சில பேர் சொல்லுவாங்க, நான் சம்பாத்தியமே எனக்கு 20,000 தான், வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாயிருச்சுன்னு. அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு நல்ல நிலையில தான் இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு கடன் கிடையாது, உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்குது, உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் இந்த 3 விஷயங்களை நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் முக்கா கிணறு தாண்டிட்டீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து அன்றைக்கி ராத்திரி நிம்மதியாக தூங்கலாம், யாருக்கும் நீங்கள் கடன் பட மாட்டீங்க. நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு அதை பற்றியும் உங்களுக்கு ஒரு பயமே வேண்டாம். அதனால் இது வரைக்கும் நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸே எடுக்கலைன்னா திங்கக்கிழமையே போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் இந்த 520 ரூபா ஸ்கீமில் உங்கள் வீட்டுக்கார் பேரையும் எடுத்துருங்க, உங்கள் பேர்லேயும் எடுத்துருங்க. இந்த நிலைகளெல்லாம் தாண்டி வந்துட்டோம், நம்மளால் மாதம் ஒரு 2000 ரூபாய் சேர்க்க முடியுது, ஒரு 5000 ரூபாய் சேர்க்க முடியுது, இல்லை நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் சேர்க்க முடியுது அப்படின்னா உங்களுடைய சேவிங் கெப்பாசிட்டி என்ன வேணால் இருக்கலாம். அந்த சேவிங்ஸை சேமிப்பை வச்சு தான் நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு யாரையும் எதிர்பார்க்காம ஒரு பென்ஷன் கிரியேட் பண்ணணும். சரி, ஏன் இந்த பென்ஷன் கிரியேட் பண்ணணும்? நம்ம யாராவது நம்மளை பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது தான் எப்பயுமே குடும்பங்களில் நிலவர ஒரு விஷயம். நமக்கு தெரியாது, இப்போ காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் சில பேர் நாடு விட்டே நாடு போயிடுறாங்க பசங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே என்ன சிக்கலோ நமக்கு தெரியாது. ஸோ யாரையும் எதிர்பார்க்காமல், ஈவன் கவர்மெண்ட்டை கூட எதிர்பார்க்காம, நம்ம நல்லபடியாக கவர்மெண்ட் கொடுத்தாங்கன்னா சரி, கொடுக்கலன்னா நம்ம கையில் நம்மக்கிட்ட ஒரு 2000 ரூபாய் பணம் இருக்கணும் இல்லையா? நீங்கள் அதை திருவிழாக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, வளையல் வாங்குறீங்களோ, உங்கள் பேரம்பேத்திக்கு ஐஸ்கிரீம் வாங்குறீங்களோ, அதெல்லாம் பொருட்டே கிடையாது. உங்கள் யாரையும் ஒரு பர்மிஷன் கேட்காம சுதந்திரமாக உங்களால் அந்த 2000 ரூபாய்க்கு செலவு பண்ண முடியும்னா அதுதான் உங்களுடைய பென்ஷன். ஸோ இந்த பென்ஷனை வந்து ஏன் நம்ம கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விலைவாசி இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற விஷயத்தை நான் முதல்ல முன்னிறுத்த விரும்புகிறேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி குடும்பம் நடத்தின பெண்கள் இருப்பீங்க. நீங்கள் 10 வருஷம் முன்னாடி ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு 15,000 செலவாயிருக்கலாம். ஆனால் விலைவாசி உயர்வுனால இன்றைக்கி அந்த 15,000 வச்சு உங்களால் குடும்பம் நடத்த முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த செலவு 25,000 வளர்ந்துருக்கும். இதே நீங்கள் ஒரு 5,000 ரூபாயில் குடும்பம் நடத்தின பெண்ணாக இருந்தால் கூட இன்றைக்கி அது 12,000 ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கே பின்னாடி திரும்பி பாருங்கள், 10 வருஷத்தில் உங்களுக்கு அதிக பணம் தேவைப்படுது. இதுவே போக போக இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு 40 வயசு ஆகுது, ஒரு மாதத்துக்கு உங்களுடைய குடும்ப வருமானம் 25,000 25,000மும் எப்படியோ செலவாயிடுதுன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட், அதாவது நீங்கள் 60 வயசு ஆகும்போது உங்களுக்கு மாதம் 66,000 வேணும். ஆனால் என்ன வேடிக்கை பாருங்கள், நம்ம 60 வயசு ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போக முடியாது. ஆனால் நம்மளுக்கு மாதம் அந்த 66,000 வேணும். ஸோ அந்த 66 என்ன அப்படின்னா விலைவாசி உயர்வு என்ன பண்ணியிருக்குன்னா உங்களோட 25,000 66,000 கொண்டு நிறுத்தியிருக்கு. இதனால தான் நம்மளும் என்ன பண்ணணும், மாதம் மாதம் இன்றைக்கி நீங்கள் 1000 ரூபாய் சேர்த்தாதான் உங்களுக்கு 60 வயசில் 1000 ரூபாய் பென்ஷன் கிடைக்கும். உங்களுக்கு 20,000 ரூபாய் பென்ஷன் வேணுமா, இன்றைக்கி நீங்கள் ஒரு 10,000மாவது சேர்க்க ஆரம்பிக்கணும். அதை நீங்கள் எப்படி வேணால் சேர்க்கலாம். ஆனால் என்ன ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நம்மளை தாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதுக்கு நம்ம எப்பயுமே ப்ரிப்பேர்டாக தான் இருக்கணும். ஒரு வருஷம் சேர்க்கறதுக்கும் 10 வருஷம் சேர்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம்னா அந்த அளவு டைம் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. செடி வளர்கிற மாதிரி தான். இந்த வருஷம் செடியை வச்சோன்னா ஒரு வருஷத்தில் அது என்ன, அடுத்த வருஷமே உங்களுக்கு மாங்காய் காய்க்க போகிறதில்ல, அது வளர்கிறதுக்கே டைம் ஆக போகுது. அதே மாதிரி தான் பணம் வந்து வளர்கிறதுக்கு நிறைய டைம் கொடுக்கணும். அந்த டைம் உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா சின்ன தொகையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே பெரிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இங்கே நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் காட்டுறதுக்காக இந்த நம்பர்ஸை போட்டிருக்கேன். சப்போஸிங் நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு 30 வயசு ஆகுது, உங்களுக்கு 20,000 உங்களோட சம்பளம். நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டில் இன்றைக்கி நிறைய பேருக்கு பென்ஷனே கிடையாது. இது 20ங்கிறது ஒரு பெரிய நம்பர். இதை வந்து நீங்கள் 10,000ன்னு கூட பாதியாகவும் எடுத்துக்கலாம். அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த நம்பரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நான் 10,000 வச்சே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது 10,000 ரூபாய் இன்றைக்கி உங்களுக்கு பென்ஷனாக, நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது பென்ஷனாக வேணும்னா நீங்கள் 30 வயசு ஆகுது, நீங்கள் ஒரு 55 வயசில் ரிட்டையர் ஆக போகிறீங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் 25 வருஷம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. அப்படின்னா 25 வயசு வருஷம் கழித்து உங்களோட 55வது வயசில் உங்களுக்கு இந்த மாதம் 20,000மோ 10,000மோ பத்தாது. ஏன்னா அது என்ன ஆகிட்டுருக்கும், இந்த 20,000ங்கிறது 67,000 ஆகிட்டுருக்கும். அந்த 67,000 ரூபாய் உங்களுக்கு வேணும்னா உங்ககிட்ட நீங்கள் ரிட்டையர் ஆகிற டைமில் 1.5 கோடி வேணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நம்பராக இருக்கும். இதை பார்த்தோன்னே எல்லாரும் சொல்லிடுவாங்க, ஐயோ என்னால் இது முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் பயப்படாதீங்க. ஏன்னா இந்த 1.5 கோடிங்கிற நம்பர் வந்து 25 வருஷம் கழித்து வரப்போகிற நம்பர். அதோட மதிப்பு இன்றைக்கி ரொம்ப கம்மி. அதோட மதிப்பு இன்றைக்கி ஒரு 30 லட்சம் 40 லட்சம் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 30 வயசு 30களில் இருக்கிற பெண்மணிகளுக்கு பெரிய பலமே டைம். ஏன்னா ஃபினான்ஸில் பொறுத்த வரைக்கும் பணம்ங்கிற விஷயத்தை விட காலம் அப்படிங்கிற விஷயந்தான் அதிகம். உங்களுக்கு அதிகமான வருஷங்கள் இருக்குது. ஒரு தொகையை சேர்க்கணுன்னா ஒரு ரொம்ப குறுகிய அமௌண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே போதும். ஸோ இன்றைக்கி ஒரு உங்களுக்கு 20,000 அந்த 67,000 உங்களுக்கு பென்ஷன் வேணும்னா நீங்கள் இன்றைக்கி 10,000 ரூபாய் சேர்க்க ஆரம்பித்தாலே போதும். எவ்ரி இயர் என்ன பண்ணுங்க, ஒரு 5% கூட்டிக்கிட்டு வாங்க. அடுத்த வருஷம் 10,500, அதுக்கு அடுத்த வருஷம் 11,000 அப்படின்னு ஒரு ஒரு வருஷமும் 5% நீங்கள் கூட்டிக்கிட்டு வந்தாலே இந்த 1.5 கோடிங்கிறது எளிமையாக சாதிச்சிடலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இப்போ இந்த என்னால் 20,000 சேர்க்க முடியாது, 2,000 தான் சேர்க்க முடியும்னா பரவாயில்ல, ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2,000 ரூபாய் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்களே உங்களோட ரிட்டையர்மெண்ட்டில் 7,000 ரூபாய் பென்ஷன் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம சேர்க்கிற தொகை அதிகமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன ரொம்ப முக்கியம்னா நம்ம சேமிக்க தொடங்குறோமா, அதாவது ஒரு இலக்கை நோக்கி. இப்போ நீங்கள் எல்லாரும் பயங்கர எக்ஸ்பர்ட்ஸு, பொண்ணு கல்யாணத்துக்கு, பையன் படிப்புக்கு, அது வீடு வாங்குறதுக்குன்னு தனித்தனியாக ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்கிறீங்க, ஆல்ரெடி சேமிச்சிட்ருக்கீங்க, ரைட்டாக? கோல்டு சீட்டு போடும்போது கூட பொண்ணு கல்யாணத்துக்குன்னு தான் சேர்க்குறீங்க. அதே மாதிரி என்னோட ரிட்டையர்மெண்ட் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா உலகத்தில் வேறு யாருமே உங்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறதில்ல. அந்த தன்னம்பிக்கையோட முதல் படி அதுதான். நீங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட், உங்கள் குழந்தைங்களும் இம்பார்ட்டண்ட், உங்கள் புருஷனும் இம்பார்ட்டண்ட், எல்லாரும் இம்பார்ட்டண்ட் தான். ஆனால் உங்களுக்கு நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யோசித்து ஒரு 500 ரூபாயாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கே அது வளர வளர அது எங்கே போகுதுன்னு புரியும். ஸோ நீங்கள் அது எங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் PPF, public provident ஃபண்டுன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. நீங்கள் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது, அதில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ஸ்கீமில் ஒரு 4-5 நம்மளோட சமையலறையில் இருக்கிற ஒரு அஞ்சனை பெட்டி மாதிரி தான். ஸோ நீங்கள் ஒரு 3 அல்லது 4 விதவிதமான வழிகளை தேர்வு செய்து ஒன்றொன்றுத்துலேயுமே பிரித்து அந்த 5000த்தை போடுங்க. ஒன்றொன்றுத்துலேயும் 1000மோ 1500 பிரித்து போட்டுட்டு வாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு 5 வருஷம் ஆர்டின்னு இருக்குது, அது பாட்டுக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் 5 வருஷம் முடிஞ்சக்கப்புறம் நல்ல தொகையாக இருக்கும். அப்போ அந்த தொகையை எடுத்து நீங்கள் திருப்பி MISன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, NSCன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, நிறைய யூஸ்ஃபுல்லான ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் அதை எல்லாத்தையுமே நீங்கள் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த 20-25 வருஷங்களாக உழைக்க போகிறோம், இன்றைக்கி தான் 30களில் இருக்கோங்கிற பெண்மணிகளுக்கு கவலையே இல்லை, நிறைய நீங்கள் சாதிக்கலாம். 1 கோடிங்கிறது உங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இதுவே இன்றைக்கி நீங்கள் ஒரு 45 வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் இங்கே சவால் இருக்குது. ஏன்னா உங்களால் இன்னும் ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ தான் வேலைக்கு போக முடியும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா இந்த காலம்ங்கிறது ரொம்ப குறுகிடுது இல்லையா? நமக்கு வந்து ரொம்ப 10 வருஷம் தான் டைம் இருக்குது ரிட்டையர் ஆகிறதுக்குன்னா. நீங்கள் மாதம் சேர்க்க வேண்டிய தொகை வந்து 10,000 இல்லை 30,000 தேவைப்படுது. ஸோ ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் தவற விட்டுருக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு 45 வயசு ஆயிருக்கும். நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுருந்தாலுமே உங்கள் பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. 20 வயசில் அவங்க வேலைக்கு போகும்போது முதல்ல 500 ரூபாய் ஆர்டி போடுறதுக்கு அவங்களுக்கு ஊக்குவீங்க. ஸோ நம்ம சில வாய்ப்புகளை தவற விட்டுருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷனை கரை சேர்த்தி விட்டுடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதில் என்ன நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, பெண்கள் நமக்குன்னு நம்மளுடைய பென்ஷனை க்ரியேட் பண்ணுறது ரொம்ப சுலபம். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் ஃபோக்கஸ் வச்சு மாதம் ஒரு 500 ரூபாயிலேருந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை ஒரு ஸ்கீமில் கண்டினியூஸாக சேவ் பண்ணிக்கிட்டே வரணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.